இதுதான் காத்தாடி ரெக்கை. இந்த வண்டி வந்து ஹெச்கார்டு வண்டி. இந்த காத்தாடி ரெக்கை வந்து எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, திருச்சியிலேருந்து தயார் பண்ணுறாங்க. திருச்சியிலேருந்து விருதுநகர் மாவட்டத்தில் அந்த கரண்ட்டை தயார் பண்ணுறதுக்காக இந்த காத்தாடி ரெக்கையை கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த காத்தாடி ரெக்கையோடைய நீளம் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஆறு மீட்டர். இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு டிரைவர் இருப்பாங்களாம். முன்னாடி ஒரு டிரைவரு, பின்னாடி ஒரு டிரைவரு. இந்த வண்டிக்கு மாற்றி மாற்றி ஓட்டுவாங்க. ஃப்ரண்டில் ஒரு டிரைவர் ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் ரெக்கை கடைசியில் ஒரு டிரைவர் உட்காந்து அந்த போய்கிட்டே இருக்கும் பொழுது இந்த வளைவு, இந்த டோல்கேட்டு இந்த இடத்துல எல்லாம் வளையும் பொழுது ரெண்டாவது கடைசியில் இருக்க டிரைவர் வந்து வளைச்சாத்தான் இந்த வண்டி வளையும் பொறுக்கு. அந்த மாதிரி ரெண்டு டிரைவர் வந்து ஓட்டுவாங்க. இந்த வண்டி கிட்டத்தட்ட டிரைவர்கள் வந்து ஒரு ரெக்கையை கொண்டு போய் அந்த திருச்சியிலேருந்து கொண்டு போய் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் சேர்க்குறதுக்கு இருபது நாள் ஆகுமா. இருபது நாள் கழிச்சு தான் இவங்க வீட்டுக்கே போவாங்களாம். இருபது நாள் வரைக்கும் அந்த ஃபேக்ட்ரியில் அந்த கம்பெனிலேருந்து இங்கேருந்து இங்கேருந்து கொண்டு போகிறதுக்காக வேலை பார்ப்பாங்க போருக்க. இந்த வண்டி திருச்சியிலேருந்து வரும் பொழுது பிரேக் டவுன் ஆகி போச்சு ஒருக்க. பிரேக் டவுன்றது எப்படி வந்துச்சுன்னு சொன்னால், அந்த வண்டியில் வந்து ஏதாவது ஒரு வால்வு கட்டாகி போச்சுன்னு சொன்னால் பிரேக் டவுன், வண்டி வந்து போகாமல் நின்று நின்று போகும் பொறுக்க. இந்த உடைய எடை வந்து எத்த எவ்வளோ எடைன்னு கேட்டிங்கன்னா இருபது டன்னு. அதாவது ஒரு டன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரம் கிலோ. இது இருபது டவுன்னு அப்படின்னா எத்தனாயிரம் கிலோன்னு பாருங்கள். இதில் வந்து எது கொண்டு போகிறேன்னு கேட்கும் பொழுது இதில் தான் கரண்ட்டை தயார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காத்தாடி சுற்ற சுற்ற அந்த க கரண்ட்டாகப்பட்டது தயாராகும். அதுக்காக இந்த காத்தாடி ரெக்கையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த வண்டி ஓட்டணும்னா சாதாரண டிரைவர்கள்லாம் ஓட்ட முடியாதுன்னு சொல்கிறாப்புல. அதனால் ஹெவி லைசன்ஸ் வச்சுக்கிறவங்க தான் இந்த வண்டி ஓட்ட முடியுமா. ஹெவி லைசன்ஸு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஹெவி லைசன்ஸ் இருந்தாலும் இந்த வண்டிக்குன்னு தனியாக ஒரு ட்ரைனிங்கு எடுக்கணுமா. ட்ரைனிங் எடுத்து வண்டி நல்லா ஓட்டி நல்லா டெவலப் ஆனதுக்கு பிறகு தான் அந்த வண்டியை வந்து நம்ம கையில் கொடுப்பாங்களாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா டயர் வந்து இருபத்தி நாலு டயர், இருபத்தி நாலு டயரை இந்த வெயிட்டை வந்து தாங்கி நிற்கிது. அதனால் அந்த காத்தாடியோடு இவ்வளோ நேரம் ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, அந்த வண்டிக்கு எதுவும் பழுதாகுமா, டயருக்கு எதுவும் பழுதாகுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, அதெல்லாம் பழுதாகாது, அது பாட்டுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதனால் மெக்கானிக்கர் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. மெக்கானிக்கர் வந்ததுக்கப்புறம் அந்த வால்வை சரி பண்ணி வண்டியை கொண்டு போய் அங்கே விருதுநகரை இறக்குற இடத்துல இறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போவாங்க ஒருக்க. இருபது நாள் கழிச்சு தான் இவங்க பிள்ளை ஓட்டி சொந்தம் சொத்துக்களெல்லாம் பார்ப்பாங்க. நல்ல சாப்பாடுன்றது வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவாங்க. நன்றி. இது எடுக்கிறப்ப வந்து கரெக்டான வாய்ஸு, அதாவது வண்டியோட இரைச்சல் அதிகமாக, பயங்கரமான எதிர்காற்று இரைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால சரியான வாய்ஸ் உட்காரல. அதனால் அவர் வாய்ஸு இல்லாதனால நம்ம வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.